ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிளைமேட்டே அதிகமாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இது பாருங்கள், மழை அதிகமாக இருந்துகிட்ருக்குது. எங்கள் சைடு மழை அதிகம்தான், கொஞ்சம் மழை விட்டுருக்க நேரத்தில் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மழை டயத்தில் வந்து பெரியவங்க சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து சளி பிடிக்கிறது சகஜம்தான். அதை மாதிரி சளி பிடிக்கிறவங்களை தாண்டி வீசிங் உள்ளவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு திணற ஆரம்பிக்கும். அதை மாதிரி மூச்சு திணற உள்ளவங்களோ இந்த பூனைக்கு இழுக்கும் இல்லையா கருகருன்னு, அந்த மாதிரி வந்து சளி வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி உள்ளவங்க இந்த டயத்தில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பண்ணலாம். அதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதோ இந்த இலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து எங்கள் சைடில் கல்யாண முருங்கை இலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்வோம். சில பேர் வந்து முள் முருங்கைன்னு சொல்லுவாங்க. அந்த முள் முருங்கைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய முட்கள் இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து இதோட முட்கள் ஷார்ப்பாக இருக்கும். குத்துனுச்சுன்னா வந்து கை ரொம்ப கடுக்க ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கும். இந்த இலைகளை இதை மாதிரி கொழுந்து இலைகளாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொழுந்து இலைகள் எடுத்துக்கிட்டு இதில் உள்ள நடு நரம்பு இருக்கு இல்லையா, அந்த நரம்பை எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கணும். சரிங்களா? நடு நரம்பை எடுத்துட்டு இலையை மட்டும் தனியாக பறித்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுக்கோங்க, போதும். நீங்கள் எந்த அரிசி, ரேஷன் அரிசி தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் அதையும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசியில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்படி சொல்கிறது, இந்த அளவுக்கு இலைகள் இலைகள் வந்து நம்ம கையால் ஒரு கொத்து இப்போ பிடிக்கிறோம்ல, அந்த அளவுக்கு வந்து ஒரு கொத்து அளவுக்கு இலைகள் இருக்கணும். நீங்கள் வந்து க்ளீன் பண்ண இலைகள். சரிங்களா? அந்த அரிசியை ஊற வச்சதுக்கப்புறம் அந்த அரிசியில் நம்ம க்ளீன் பண்ண இந்த இலையை போட்டு அரைச்சிட்டு அதில் வந்து மிளகு ஜீரகம் ரெண்டையும் வந்து தட்டி போட்டுக்கணும். ஒன்றும் பாதியமாக தான் தட்டணும். சரிங்களா? ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுட்டு அரைச்ச மாவில் கலந்து வச்சுட்டு உப்பு போட்டு அரைச்சி கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அதை வந்து நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா அடை மாதிரி தான் நம்ம வந்து தட்டணும். இதை வந்து அதிக அளவில் சாப்பிடக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன். குழந்தைங்களா இருந்தால் ஒன்று கொடுங்க, ரொம்ப பச்சை குழந்தைங்கன்னா அரை இது கொடுங்க, அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். அரை அடை போல் கொடுங்க, அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். சரிங்களா? பெரியவங்களாக இருந்தாலும் ஒரு மூணு சாப்பிடுங்க, அதுக்கு மேலே சாப்பிட வேணாம். உடம்பு முடியாதவங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு சாப்பிட்டுக்கலாம், அதோட போதும். ஏன்னா அதுவே போதுமான அளவு. எவ்வளோ கரு இந்த பூனைக்கு இழுக்கிற மாதிரி எவ்வளோ கருகருன்னு இழுத்தாலும் சரி, மூச்சு திணறல் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, சளியினால் இந்த மழை டயத்தில் மூச்சு திணறல் அதிகமாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கல்யாண முருங்கை இலையை வந்து நான் சொன்ன பதத்தில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஒரே நாளில், அதாவது நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்றீங்கன்னா அது நாளைக்கு அதே டயத்துக்குள்ளே அந்த மூச்சு திணறல் வந்து ஓரளவு சரியாயிடும். ஏன்னா அந்த கருகருன்னு இழுக்கிறது எல்லாமே வந்து சளியை கரைச்சி விடக்கூடியது தான் அந்த கல்யாண முருங்கை இலை. இந்த இலைகளோட மருத்துவ பயன்கள் நிறைய உண்டு. இதோட காய் வந்து சில பேருக்கு நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சூட்டு கொட்டைன்னு சொல்லுவோம். இதோட காய் வந்து கீழே தரையில் நல்லா தீத்தி விட்டுட்டு கையில் வச்சா சுடும், சூட்டு கொட்டைன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி சொல்கிறவங்களுக்கும் வந்து இந்த இலைகள் உடனே தெரிஞ்சிடும். இது வந்து ரொம்ப மருத்துவம் உள்ள ஒரு பயனு பயனுள்ள ஒரு இலை. இதை வந்து நம்ம சாப்பிட்ணும். இதை வந்து அதிக அளவில் சாப்பிட்டிங்கன்னா சூடு ஒரு உடம்புக்கு வந்து ஒத்துக்காது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்ணும், தொடர்ச்சியெல்லாம் சாப்பிடாதீங்க.
இந்த மாதிரி மழை டயத்தில் வந்து நீங்கள் ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கிறீங்கனாக்கா ரெண்டு வாரம் கழித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உடம்புக்கு சூட்டை விளைவிக்கக்கூடிய ஒன்று தான் இது. மற்றபடி மருத்துவ பயனுள்ள ஒரு இலை தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் நம்ம அளவாக சாப்பிட்றது தான் மருந்து. Okay, thank you friends.